இப்போ நம்ம நாட்டுக்கு 2019ஆம் ஆண்டு கடைசியில தான் பெரியம்மை வந்தது. அதுக்கு வெத்தலை 5, ஒரு 5 கிராம் மிளகு, 5 கிராம் கல் உப்பு அரைச்சி 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை நாக்கில் தடவி கொடுக்கணும். நல்லெண்ணெயில் பூண்டு, மஞ்சள், குப்பைமேனி தலையை கொதிக்க வச்சு ஒரு சின்ன துணியை வச்சு ஒத்தி ஒத்தி எடுக்கணும். உடம்புல எதையும் அரைச்சி பூசக்கூடாது, உடம்பை குளியாட்டக்கூடாது. நான் முதல்ல சொன்னது போல் எந்த விதமான வேப்பெண்ணையோ இந்த ஸ்ப்ரே அடிக்கிறது அதெல்லாம் செஞ்சிடக்கூடாது. இது மட்டும் செஞ்சு வெத்தலை மிளகு உப்பு கொடுத்து காய்ச்சலுக்கான நம்ம மருத்துவ முறைகளை நீங்கள் உள்ளடக்கி கொண்டு வந்துட்டீங்கன்னா பெரியம்மைன்னு சொல்லக்கூடிய லம்பி ஸ்கின் டிசீஸை பாதுகாக்கிறது ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இளங்கன்றுகளுக்கு வந்து ஆபத்து இருக்கும். அதுக்குள்ள அறிவுரைகளையும் அதுக்குள்ள விவரங்களையும் நாங்கள் எப்பொழுதுமே தயாராக வச்சுருக்கோம். நீங்கள் வந்து நான் முதல்ல சொன்னது போல் அந்த 63 83 71 71 50 என்ற அனிமெட்டா அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பிச்சு அந்த விவரங்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் எந்த விதமான கடுமையான மருத்துவ பொருட்களை அதில் பயன்படுத்தக்கூடாது என்பது அவசியம். நன்றி, வணக்கம்.